நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வானமாமலை பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. சுயம்பக்த கஷேத்திரங்களில் ஒன்றும் பல்வேறு பெரும் சிறப்புகளையும் கொண்ட பழமையான திருக்கோவிலாக விளங்குகின்றது. அத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை அமாவாசையை முன்னிட்டு சுவாமிக்கு தெப்ப உற்சவம் இரண்டு தினங்களாக சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த ஆண்டு தெப்ப உற்சவம் நேற்றும் இன்றும் இரு தினங்கள் நடைபெறுகின்றது. முதல் நாளான நேற்று மாலையில் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டதும் முதலில் உற்சவர் ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து சாயரட்சை பூஜைகள் நடைபெற்றதும் சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி தெய்வநாயகன் மற்றும் ஸ்ரீ வரமங்கை தாயார் தங்க தோளுக்கினியான் பல்லக்கில் ஊர்வலமாக தெப்ப உற்சவத்திற்கு புறப்பட்டார். வானமாமலை மதுரகவி ராமானுஜ ஜிய சுவாமிகள் தலைமையில் பிரபந்த கோஷ்டியர் மற்றும் பக்தர்கள் உடன் வந்தனர். சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமி தாயார் எழுந்தருள கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தெப்பம் பனிரெண்டு முறை வலம் வந்தது. ஒவ்வொரு சுற்று முடிவிலும் பனிரெண்டு வகையான பழங்கள் பெருமாள் தாயாருக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் தெப்ப உற்சவத்தை கண்டு அருள் பெற்றனர். விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ வரமங்கை நாச்சியார் பக்த சபையினர் செய்திருந்தனர்.
அந்த பக்கம் போயிருமா? புது இன்ஸ்பெக்டரா? புது இன்ஸ்பெக்டரா?
இல்லை, இவரு பழைய இவரு ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்களுக்கு தெரியுங்களா?
எஸ்ஐயா? இன்ஸ்பெக்டர் தானே? தெரில எங்கே இருந்தார். மேலே டாப் ஆங்கிள் தான் எடுப்பீங்களா இல்லையா? ஆ, டாப் ஆங்கிள் தான் எடுப்பீங்களான்னு?
இல்லை இல்லை,
இவ்வளோ வராது பிரைட்டு.
போதும் தாராளம்.
ரெண்டாயிரம் ரவுண்டு ரெண்டாயிரம் ரவுண்டு வரட்டுமா? சுற்றிட்டு வரட்டுமா? என்ன இல்லைன்னா சுற்றிட்டு வரட்டுமா? நம்ம.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்து திருநாங்கூர் பகுதியில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள் ஸ்ரீநாராயண பெருமாள், குடமாட கூத்தர், செம்பொன்னரங்கர், பள்ளிகொண்ட பெருமாள், அண்ணன் பெருமாள், புருஷோத்தம பெருமாள், ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ வைகுந்தநாதன், ஸ்ரீ மாதவ பெருமாள், பார்த்தசாரதி, ஸ்ரீ கோபாலன் உள்ளிட்ட பதினோரு திவ்ய தேச கோவில்கள் அமைந்துள்ளன.
இங்கு ஆண்டுதோறும் தை அமாவாசை மறுநாள் பிரசித்தி பெற்ற பதினோரு கருட சேவை உற்சவம் நடைபெறும். இவ்வாண்டு நூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கருட சேவை உற்சவம் நடைபெறுவதை முன்னிட்டு பதினோரு பெருமாளும் திருநாங்கூர் மணிமாட கோவிலில் எழுந்தருள சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டது. இரவு ஒன்று முப்பது மணிக்கு மணிமாட கோவில் கோபுர வாசலில் மணவாள மாமுனிகளும் ஹம்ச வாகனத்தில் குமுதவள்ளி தாயாருடன் திருமங்கை ஆழ்வார் எழுந்தருளினர். தொடர்ந்து பதினோரு பெருமாளும் தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினர். அவர்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் திருமங்கை ஆழ்வார் அருளிய பாசுரங்களை பாடி பெருமாளை சேவித்தனர். தொடர்ந்து பதினோரு பெருமாளும் தங்க கருட வாகனத்தில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. தமிழகம் மட்டுமன்றி பல மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசித்தனர். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே ஐம்பத்தோரு சாத்தனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர், ஸ்ரீ பூரண புஷ்கலாம்பாள் சமேத ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ பிடாரி அம்மன், ஸ்ரீ வீரனார், ஸ்ரீ கருப்பண்ணசாமி, ஸ்ரீ சப்த கன்னிகை மற்றும் அனைத்து பரிவாரங்களுக்கும் ஜீரண தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் பட பிரதிஷ்டையும் வெகு விமர்சையாக நடந்தது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜைகளுடன் தொடங்கி தொடர்ந்து நான்கு கால யாக பூஜைகளுடன் மகா பூர்ணாகதி நடந்தது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்கிட நாதஸ்வர மேளதாளத்துடன் விண்ணதிரும் வான வேடிக்கையுடன் எடுத்து வரப்பட்டு கோவிலில் உள்ள விமானங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கும்பாபிஷேக விழா குழுவினர் மற்றும் மருளாளிகள் செய்திருந்தனர்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நாள்தோறும் வருகை தருகின்றனர். இந்நிலையில் ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்கள் பரிகாரம் செய்வதாக கூறி இடைத்தரகர்கள் பக்தர்களை ஏமாற்றி வருகின்றனர். இதனால் ஆலய வளாகத்தில் பக்தர்கள் யாரும் பரிகாரம் செய்வதாக கூறி ஏமாற வேண்டாம் என்று ஆலயம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் நேற்று உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு ஹைதராபாத் பகுதியைச் சேர்ந்த குடும்பத்தினர் சுவாமி தரிசனம் செய்ய கோவிலுக்கு வந்தனர். அப்போது திருநள்ளாறு பகுதியைச் சேர்ந்த மிட்டாய் முருகன் என்பவர் அவர்களை சந்தித்து ஆலயத்தை சுற்றி காட்டுவதாகவும் சிறப்பு பரிகார பூஜை செய்வதாக கூறி நான்காயிரத்து நானூறு ரூபாய் பணம் பெற்றுள்ளார். இதையடுத்து ஹைதராபாத்தைச் சேர்ந்த அந்த குடும்பத்தினரை மிட்டாய் முருகன் கோவில் முழுவதும் சுற்றி காட்டினார். அதனைத் தொடர்ந்து கோவில் ஊழியர் பாலசுப்பிரமணியன் என்பவர் பரிகார பூஜை செய்ய வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்தி ஆலயத்தின் அருகே உள்ள பூஜை பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடையில் வைத்து பரிகார பூஜை செய்துள்ளனர். அப்போது பரிகார பூஜையை கோவிலில் செய்யாமல் பூஜை பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடையில் பரிகார பூஜை செய்ததால் அவர்களை பணம் வாங்கிக் கொண்டு ஏமாற்றியது தெரிய வந்தது. உடனடியாக ஹைதராபாத்தைச் சேர்ந்த பக்தர்கள் கோவில் அலுவலகத்தில் நேரடியாக சென்று பரிகார பூஜை செய்வதாக கூறி ஏமாற்றியதை புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாக மேலாளர் ஸ்ரீனிவாசன் அளித்த புகாரின் பேரில் திருநள்ளாறு போலீசார் இடைத்தரகர் மிட்டாய் முருகன், கோவில் ஊழியர் பாலச்சந்திரன் மற்றும் பூஜை பொருட்கள் விற்பனை செய்த பசுபதி என்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து திருநள்ளாறு போலீசார் இடைத்தரகர் மிட்டாய் முருகன் மற்றும் கோவில் ஊழியர் ராஜி என்கிற பாலசுப்ரமணியனை கைது செய்தனர். மேலும் பூஜை பொருட்கள் விற்பனை கடை உரிமையாளர் தலைமறைவாக உள்ளதால் அவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் பரிகார பூஜை செய்வதாக கூறி வெளிமாநில பக்தரை ஏமாற்றிய சம்பவம் திருநள்ளாறு கோவில் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அடுத்துள்ளது பெரியூர் மருதகாளியம்மன் கோவில். மகா கும்பாபிஷேக விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. பழமை வாய்ந்த இந்த கோவில் கட்டிடப் பணிகள் முடிந்த நிலையில் தங்கமுலாம் மூலம் கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் தீர்த்தக்குடம் பேரணி நடைபெற்றது. பேரணியில் கரகாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் அம்மன் வேடமிட்ட உருவம், பக்தி இசை கச்சேரி ஆகியவைகளுடன் பாரம்பரிய நடனம் வாகனத்தில் நடமாடப்பட்டு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்வில் உணவுத்துறை அமைச்சர் அர சக்கரபாணி, நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் இந்த பேரணி நாமக்கல் மோகனூர் சாலை ஐயப்பன் கோவிலிலிருந்து திருச்செங்கோடு சாலை வரை சென்றது. இந்த பேரணியில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் தலையில் தீர்த்த குடம் சுமந்து மாரியம்மன் குலவை சத்தத்துடன் ஊர்வலம் வந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை திருநாளினை முன்னிட்டு இரவு அலங்கார ஆரத்திகள் நடைபெற்றன. முன்னதாக சாய்பாபாவுக்கு வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பாபாவுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் ஒரு முகம், மூன்று முகம் மற்றும் ஐந்து முகம் கொண்ட தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து விநாயக பெருமானுக்கு தீபாராதனை காண்பித்து சாய்பாபாவுக்கு உபசேவைகள் செய்து நெய்வேத்தியம் நடந்தன. நிறைவாக சாய்பாபாவுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவில் தை மாத அமாவாசை அதிகாலை முதலே திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன்பின் அலங்காரம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்ட பின் நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். உற்சவர் அங்காளம்மன் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தார். தை அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம் கழுகு பார்வையில்.